Kausalya Supraja Rama Purva Sandhya Pravartate.
Hi, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த அட்மாஸ்பியர் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். நம்ம பழைய வீட்டில் எடுத்த, அதாவது நம்ம லீஸில் இருந்தோம் இல்லையா, அந்த வீட்டில் எடுத்த ஒரு வீடியோ தான். இந்த வீடியோ போகி அன்னைக்கு எடுத்ததுங்க. போகி வீடியோ, அதுக்கப்புறம் பொங்கல், இந்த மாதிரி அந்தந்த டைமில் செலிப்ரேஷன் பண்ண வீடியோஸ் எல்லாமே என்கிட்ட கொஞ்சம் இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு நான் அப்படியே உங்களுக்கு ஒன்று ஒன்று அப்லோட் பண்ணுறேன். நம்ம புது வீட்டில் எடுக்கிறது வந்துட்டு தைப்பூசம் அன்னைக்கு மட்டும்தான் அந்த vlog எடுத்தேன். ஸோ அதை நேற்று நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. அந்த வீடியோ இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பின்னு கமெண்ட்டு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இது வந்துட்டு போகி அன்னைக்கு எடுத்தது. போகி அன்னைக்கு தான் வந்து மார்கழியும் முடியுது இல்லையா, லாஸ்ட்டு மார்கழி பிரம்ம முகூர்த்த பூஜை நான் வந்துட்டு அன்றைக்கி பண்ணியிருந்தேன். அடுத்து மறுநாள் வந்துட்டு தை 1 ஸ்டார்ட் ஆகுது. அதனால் லாஸ்ட்டு எழுந்து 4:30க்கே நான் பார்த்தீங்கன்னா அழகாக பிரம்ம முகூர்த்த தீபமும் நான் ஏற்றி முடிச்சுட்டு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் குலதெய்வ வழிபாடு பண்ணலாம் அப்படின்ட்டு அதுக்கான வேலைகள் எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். பொதுவாகவே போகி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணுவாங்க. என்கிட்ட ஒரு சிஸ்டரும் கேட்டிருந்தீங்க, மாட்டு பொங்கலுக்கு தானே பண்ணுவாங்க, நீங்கள் வந்துட்டு போகின்னு சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லை, போகி அன்னைக்கு தான் குலதெய்வ வழிபாடு பண்ணுவாங்க. அடுத்த நாள் அப்படியே வந்துட்டு பொங்கல், சூரிய பொங்கல் இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்க்க ஆரம்பிப்பாங்க. அதுவும் போகி அன்னைக்கு காலையிலேருந்து ஒரு 2, 2:30 வரைக்குமே ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு காப்பு கட்டுவாங்க. 3 மணிக்குள்ளே காப்பு கட்டுவாங்க. ஸோ நான் எப்பவுமே பண்ணுறது முன்னாடி நாளே க்ளீன் பண்ணிவிடுவேன். இன்றைக்கி போகினா முன்னாடி நாள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 3 மணிக்குள்ளே நான் வந்துட்டு எப்போவுமே காப்பு கட்டிடுவேன். மறுநாள் அன்றைக்கி காலையிலே கட்டிட்டேன் காப்பு. ஸோ விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வாசலில் கிரில் கேட்டில் மட்டும் வேப்பில்லை, கூடைப்பூ, இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் அது கூட சேர்த்து கட்டுவாங்க. இதுதான் வந்துட்டு காப்பு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அன்றைக்கி நிறைய கதம்ப சாம்பார் வைப்பாங்க, இல்லை பச்சரிசி பொங்கல் மாதிரி செஞ்சு சாமிக்கு படைப்பாங்க. ஒரு ஒரு வீட்டில் என்ன பழக்கமோ அந்த மாதிரி பண்ணுவாங்க. நான் நார்மலாக சாம்பார் வந்துட்டு வைப்பேன். நார்மலாக அந்த கதம்ப சாம்பார் மாதிரி வச்சு சாமிக்கு வந்துட்டு படையல் போடுவேன். அன்றைக்கி அதெல்லாம் எதுவுமே பண்ணலை. ஏன்னா நம்ம வீட்டில் நம்ம வீட்டு Grahapravesham த்துக்கான இன்விடேஷன் நாங்கள் அன்றைக்கி தான் வாங்கியிருந்தோம். அன்றைக்கினா அன்றைக்கி இல்லை, முன்னாடி நாள் வாங்கியிருந்தோம். ஏன்னா டைம் ரொம்ப இல்லை, கொஞ்சம் ஷார்ட் பீரியட் தான். ஒரு 3 நாள், 3 to 4 நாள் அது மட்டும் தான் இருந்துச்சு. 2 நாளில் நாங்கள் வந்துட்டு அந்த பத்திரிக்கைலாம் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இதுக்கான வேலைகள் எல்லாமே பார்க்க ஆரம்பிக்கிறோம். அந்த மாதிரி தான் கொஞ்சம் ஹரிபரியாகவே போயிட்டு இருந்துச்சு. முன்னாடி நாள் பத்திரிக்கை வாங்கிட்டு போகி அன்னைக்கு காலையில் நம்ம குலதெய்வத்துக்கிட்ட பத்திரிக்கை வச்சு வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கோவிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரிலேஷன்ஸ்லாம் வைப்போம் இல்லையா. ஸோ அதுதான் வந்துட்டு அன்றைக்கி நாங்கள் பண்ணிகிட்ருந்தோம். அதனால் எந்த அளவுக்கு பெருசாக சமையல் செய்யலை. வெறும் kesari மட்டும் சாமிக்கு செஞ்சு வச்சுருந்தேன். ஏன்னா கொஞ்சம் இனிப்பு இருக்கணும் இல்லையா, ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படின்ற மாதிரி நல்ல விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது இனிப்பாக ஏதாவது இருக்கணும் அப்படின்ட்டு kesari மட்டும்தான் செஞ்சு வச்சு அன்றைக்கி நான் வந்துட்டு சாமி கும்பிட்டுருந்தேன். நான் அன்றைக்கி 3 மணிக்கு எந்திரிச்சிட்டேன். எனக்கு தூக்கமே வரலை. ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஹாப்பி மொமெண்ட்டாக இருந்துச்சு. தூக்கமே வரலை. எந்திரிச்சு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். என் கூடவே ஹஸ்பண்டும் எந்திரிச்சிட்டாங்க. பசங்க வந்துட்டு அன்றைக்கி லீவில் விட்டுருந்தாங்க. இந்த பொங்கல் செலிப்ரேஷன்றதுனால 1 வீக்குக்கு ஃபுல்லாக லீவ் விட்டுருந்தாங்க. அதனால் அம்மா வீட்டில் இருந்தாங்க. வாசல்லாம் பெருக்கிட்டு அழகாக அந்த நில வாசலில் வந்துட்டு மஞ்சள்லாம் தேய்ச்சி வாசக்கால் 2 சைடுமே மஞ்சள் பூசிட்டு நம்ம ஒரு ஃபேமிலியில் வந்துட்டு ஒரு இது வரும் இல்லையா, நாமம்னா நாமம் போடுவாங்க, பட்டைனா பட்டடிப்பாங்க. எனக்கு வந்துட்டு ரெண்டுமே போட்டு பழக்கம் இருக்குது. எனக்கு அது ரெண்டுமே போட தான் பிடிக்கும். அதனால் நான் வெறும் குங்கும மஞ்சள் மட்டும் நாமம் போட்டுட்டு மேலே சந்தனம் இல்லை, விபூதி கொண்டு நான் வந்துட்டு பட்டை போடுவேன். விபூதியில் பட்டை போடும்போது நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அது பார்க்க ரொம்ப அழகாகவும் இருக்கும். சீக்கிரம் கலையாது. பசங்க ஏதாவது கை வச்சாங்கன்னா சீக்கிரம் கலையாது. அப்புறம் செம்மண் நல்லா தண்ணி கலந்து கீழே தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வந்துட்டு கோலம் போட்டிருந்தேன். பொதுவாகவே நான் வந்துட்டு சனிக்கிழமையில் இந்த மாதிரி கோலம் போடுவேன். செம்மண் கலந்து செம்மண் சேர்த்து நான் வந்துட்டு போடுவேன். அது ரொம்ப நல்லாயிருக்கும். குலதெய்வம் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி பண்ணுங்கள். செம்மண்லாம் போட்டு நீங்கள் கோலம் போட்டிங்கன்னா அது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும், நல்ல ஒரு டிவைன் ஃபீல் கொடுக்கும். அது நல்லதும் கூட அந்த மாதிரி பண்ணுறது. So main door, main entrance அழகாக கோலம்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் எலுமிச்சை பழம் கட் பண்ணி வைக்கணும் இல்லையா வாசலில், கண்டிப்பாக இது பண்ணணும். ஏன்னா ஒரு விஷயம் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய இந்த நெகட்டிவ் வைப்பில் நம்மளை வந்துட்டு தாக்கும். இந்த கந்திருஷ்டின்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் வந்துட்டு நிறையவே வரும், கண்டிப்பாக வரும். இதெல்லாமே நம்பிக்கை இருக்கிறவங்க பண்ணுங்க. நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்கள் அதை பற்றி மைண்ட் பண்ணவே பண்ணாதீங்க. அப்படியே நீங்கள் போகிற போக்கில் போயிட்டே இருங்க. நான் வந்துட்டு இதெல்லாம் கொஞ்சம் பார்ப்பேன். ஏன்னா கந்திருஷ்டி வந்துட்டு எனக்கு தெரியும் அது எவ்வளோ ஒரு மோசமான ஒரு இது அப்படின்ட்டு. அதுவும் நம்ம ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணும்போது தான் நமக்கு அது அடிபடும் அந்த மாதிரி. அதனால் ஒரு குட்டி மண் விளக்கில் கல்லுப்பு நிரப்பி அதுக்கு மேலே லெமன் கட் பண்ணி ஒரு சைடு மஞ்சள், ஒரு சைடு குங்குமம், இல்லை ரெண்டு சைடுமே குங்குமம் வச்சாலும் வைக்கலாம், அதுவும் தப்பு கிடையாது. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டேன். இது வந்துட்டு இன்னும் பவர்ஃபுல்லாக நமக்கு இருக்கும். எந்த விதமான நெகட்டிவ் வைபும் நம்ம நிலவாசலை தாண்டி வீட்டுக்குள்ளே வராது. நம்ம பண்ணுற விஷயங்கள் எந்த வித தடங்களும் இல்லாமல் நமக்கு சூப்பர் நடந்து முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு ஃபாலோ பண்ணுறோம். நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா பண்ணுங்கள். நம்பலை அப்படின்னா முன்னாடி சொன்ன போல தான், அதை பற்றி மைண்ட் பண்ணவே பண்ணாமல் நீங்கள் போகிற போக்கில் போயிட்டே இருங்க. இன்னொன்று, நான் ஒரு ஷார்ட்ஸில் அங்காளம்மன் கிட்ட வாங்கின எலுமிச்சை பழத்தை எப்படி பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அது நல்லாவே வைரல் ஆச்சு. அதில் நிறைய பேர் ஆமாம் சிஸ்டர் கண்டிப்பாக இது இருக்குதான், உண்மை தான், கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரே ஒரு கமெண்ட், கடவுளை விடவா இதெல்லாம் நம்மளை வந்துட்டு தாக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அது கரெக்டு தான். எந்த நெகட்டிவ் வைபும் கடவுளை தாண்டி நம்மளை வந்துட்டு நெருங்க விடாது. ஆனால் நமக்குன்னு ஒரு நேரம் ஒன்று இருக்குது.
நம்ம கெட்ட நேரமாக இருந்துச்சுன்னா அது என்ன மாதிரியான விஷயம், ஒரு சின்ன விஷயம் நடந்து கூட நம்ம வந்துட்டு உயிர் போகிற அளவுக்கு நமக்கு நடக்கும். அதாவது சொல்லுவாங்க இல்லையா, புல் தாண்டி செத்தவனும் இருக்கான், தென்னை மரத்துலேருந்து விழுந்து பொழைச்சவனும் இருக்கான். அந்த மாதிரி கதை தான். நமக்கு நல்ல நேரம், அந்த கிரகங்கள் எல்லாமே நமக்கு நல்லா கூடி இருக்குது அப்படின்னா நமக்கு எதுவுமே ஆகாது. எவ்வளோ பெரிய விஷயம் நடந்தாலுமே நம்ம அசால்ட்டாக அதை வந்துட்டு கிராஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இதுவே நம்ம நேரம் வந்துட்டு ஒரு மாதிரி இருக்குது சொல்லுவாங்கள்ல, இதெல்லாம் அந்த சாஸ்திரம் சம்பிரதாயப்படி இது வந்துட்டு சரியில்லை அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது நமக்கு கண்டிப்பாக அது அஃபெக்ட் ஆகும். இதே உலகத்தில் தான் நெகட்டிவ் இருக்குது, பாசிட்டிவ் இருக்குது, நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது, இருள் இருக்குது, பகல் இருக்குது, எல்லாமே இருக்குது, எல்லாமே கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவையானதை நம்ம எடுத்துக்க போகிறோம், அவ்வளோதான். ஸோ கடவுள் இருக்கார், அதுக்கு ஈக்குவலாக கெட்டதும் இருக்குது. கெட்டது நமக்கு வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்துட்டு கடவுளுக்கான உண்டான அந்த வழிகள் எல்லாமே பண்ணுறோம். நீங்கள் பூஜை பண்ணி விளக்கேற்றுங்க, ஓகே. ஆனால் உங்கள் ஃபீல் எப்படி இருக்குது? நீங்கள் வெறும் விளக்கு மட்டும் ஏற்றிட்டு நீங்கள் நடந்த விஷயத்தை பற்றியோ இல்லை உங்களுடைய வைப்பை வந்துட்டு நீங்கள் நெகட்டிவாக கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் விளக்கேற்றி பிரயோஜனமே கிடையாது. அது உங்களை வந்துட்டு அஃபெக்ட் பண்ண தான் செய்யும். நீங்கள் சாமிக்கிட்ட போயும் பிரயோஜனம் கிடையாது. நீங்கள் அதாவது வைப்பு பொறுத்து தான் எல்லாமே நமக்கு அமையும். இந்த பாசிட்டிவ் வைப் தான் நம்மக்கிட்ட இருக்கணுமே. அதுதான் வந்துட்டு நம்ம சுற்றி இருக்கிற பொருளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு விதமான வைப் இருக்குது. நீங்கள் நினைக்கிற விஷயங்கள், நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாமே நல்லதாக நமக்கு இருந்தால் மட்டும் போதும், நமக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே ஒரு விதத்தில் நமக்கு நல்லதே வந்து சேரும். இப்போ இந்த கிரகணம் டைமில் கோவிலெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அது ஏன்? சாமி தானே, அதுவும் ஒரு விஷயம் தானே, ஏன் அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க? அன்றைக்கி ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது, அந்த மாதிரி இருக்கும்போது சுவாமிக்கு சக்தி இருக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு பெரியவங்களால் சொல்லப்பட்ட ஒரு உண்மை அது. அதனால கோவிலெல்லாம் க்ளோஸ் பண்ணி வைக்கிறாங்க இல்லையா? சாமி தானே, ஏன் க்ளோஸ் பண்ணணும்? கிரகணங்கள் வந்துட்டு வந்துட்டு போக போகுது, அதுக்கு எதுக்கு சாமியை நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கிறோம்? அங்கே ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, ஏதோ சம்திங் இருக்குல்ல, அதனால தானே க்ளோஸ் பண்ணி வைக்கிறாங்க. அதே தான் கடவுள் இருக்காங்க தான், இல்லைன்னு யாருமே சொல்லலை. அவர் இருக்கிறதுனால மட்டும்தான் நம்மளும் இன்றைக்கி நானும் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன், நீங்களும் இதை வந்துட்டு கேட்டுட்ருக்கீங்க. அதே நேரத்தில் இந்த கந்திருஷ்டிலாம் கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. இன்னும் எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, கடவுள் நமக்கு கொடுத்தது படைச்சது எல்லாமே பொதுவானது தான், எல்லாமே அவர் படைச்சது தான். ஆனால் அதில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஒரு நாள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல நேரம், கெட்ட நேரம், யமகண்டம், ராகு காலம், இதெல்லாம் தாண்டி நம்ம ஒரு விளக்கேற்றணும் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு ஒரு நல்ல நேரம் வேணும். செவ்வாய்க்கிழமைன்றோம், வெள்ளிக்கிழமைன்றோம், அதுக்கப்புறம் இந்த மாதத்தை இது பண்ணக்கூடாது, அந்த மாதத்துல அது பண்ணக்கூடாது, எவ்வளோ விஷயங்கள் இதெல்லாமே நம்ம பார்த்து பார்த்து பண்ணுறோம். ஏன் பண்ணுறோம்? நமக்கு எல்லாமே கடவுள் கொடுத்து தான். நம்மளை சுற்றி இருக்கிறது எல்லாமே கடவுள் படைச்சது நமக்காக. இருக்கிறச்சு நம்ம எந்த நேரத்தில் என்ன வேணால் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாமே, எதுக்கு நம்ம வந்துட்டு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனோடு இருக்கோம், இந்த நேரத்தில் இதை தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அந்த கிரகணங்கள் எல்லா கிரகணமும் சேர்ந்து நமக்கு ஒரே நேரமாக அமையும் போது தான் அது நல்ல நேரமாக அமையும். ஏன்னா கிரகணங்கள் தாண்டி அந்த வைபை தாண்டி நமக்கு ஒரு விஷயம் நம்ம பண்ணும்போது, எப்படி சொல்கிறது, விதிக்கு மாற நம்ம ஒன்று பண்ணும்போது நமக்கு நல்லதாக இருக்காது. ஒரு மாதிரி அது வந்துட்டு நம்மளை ஆட்டி படைக்கிற மாதிரி மாறிடும். அதனால தான் ஸோ சில விஷயங்கள் உண்மை, சில விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. அதை நம்பி தான் ஆகணும். அதை நம்ம நம்பாமலாம் இருக்க முடியாது. நம்பலை அப்படின்னா அதை நம்மளே நம்மளே வந்துட்டு முட்டாள் ஆக்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தமாயிடும். ஸோ விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க, எல்லாம் முடிஞ்சிடும், அவ்வளோதான். உங்கள் வைபை உங்கள் ஃபீலை நல்லா பாசிட்டிவாக கொடுங்க, அதுவே போதும். எல்லாமே ஒரு வைப்பு தான், எல்லாமே ஒரு விதமான வைப்பு தான். பூஜை பண்ணுறீங்கனாலும் ஒரு விதமான வைப்பு தான். பூஜை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். அதுதான், அதுக்காக தான் நம்ம வந்துட்டு காலையில் எழுந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்றோம். இதுதான் ஒரு வந்துட்டு பெரிய ரீசன் இது. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் ஏதாச்சும் டவுட்ஸ்னால் எனக்கு கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சதை வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம குலதெய்வத்துக்கிட்ட பத்திரிக்கை வச்சு சாமியெலாம் கும்பிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் அடுத்த வேலைகளை பார்க்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கண்டிப்பாக vlog பிடிக்கும், மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.